ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எங்கும் நிறைந்த இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, காவா கனகத் திருவே போற்றி. என்னுடைய நெடுநாளைய கனவு திரு உத்திரகோச மங்கை மங்களநாத சுவாமியை பார்க்கணுன்ட்டு என்னுடைய நெடுநாளைய கனவு இன்று தான் நிறைவேறிச்சு.
நிதானமா நல்லா ஐயாவை பார்த்துட்டு
இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருந்தேன்.
முதல் முதல் தோன்றிய சிவபெருமான்
சந்தர்ப்ப சூழ்நிலையாக கோயில் நட சாத்தியதுனால மரகதலிங்கத்தை மட்டும் பார்த்துட்டு வர முடிஞ்சுது.
உத்தரகோச மங்கை. இந்த கோபுரமே எவ்வளோ அழகா இருக்கு.
இப்போ அந்த நெடுநாளைய கனவு இப்போ தான் நிறைவேறிச்சிங்க.
முதன் முதலில் தோன்றிய சிவபெருமான் உத்தரகோச மங்கை. இந்த கோயிலுக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம்.
இப்போ கோபுரம் முன்னே தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். திரு உத்திரகோச மங்கை.
இது கோபுர நிலைவாசல் வேலைப்பாடு நடந்துகிட்டு இருக்கு.
திரு என்றால் திரு என்றால் சிறந்த அழகு என்று பெயரு. உத்திரம் என்றால் ரகசியம், கோச என்றால் சொல்லுதல், மங்கை என்றால் அம்பாள் அம்பிகை. அதாவது சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ரகசியம் சொன்ன இடம்தான் இந்த திரு உத்திரகோச மங்கை.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி, காவா திருவே
சிவபெருமான் தோன்றிய முதல் ஸ்தலமும் இதுதாங்க. அதாவது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உள்ள பழமையான சிவன் கோவில் இதுதான்.
காவா திரு கனக திருவே போற்றி.
திருக்கோவில் வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது என்று சொல்கிறாங்க. அதுக்கு பின்பு சோழர்கள் ஆட்சியும் வந்ததாக சொல்கிறாங்க. அதாவது சேது ராமபதியும் இந்த கோயிலுக்கு அவங்க அவங்களுடைய திருவுருவ சிலையும் அந்த கோயிலில் இருக்குது. அவங்களும் இந்த திருப்பணிக்கு உடன்பட்டதாக சொல்கிறாங்க.
ம்
நாங்கள் கேட்டதுக்கு
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவனே
பிரம்மனுக்கு பிரம்மகத்தி தோஷமும் இந்த திருத்தலத்தில் தான் நீங்கியதாகவும் சொல்கிறாங்க. அதாவது தாளம்பு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க.
அண்ணாமலையே போற்றி.
தாளம்பூ சாமிக்கு வைக்கிற கோயிலும் இந்த திருக்கோயில் தான் சொல்கிறாங்க.
உத்தரகோச மங்கை முதன் முதலில் தோன்றிய சிவபெருமான் தோன்றிய ஸ்தலம் உத்தரகோச மங்கை.
ஐயன் சன்னதி வந்து மங்களநாதர், அம்பா வந்து மங்களேஸ்வரி சன்னதி வந்து இந்த கோயில் சிறப்பு அம்சத்தை பாருங்க. இப்போ
சிவபெருமான்
இது கோயில் முன்புறம்
மண்டோதரிக்கும் ராவணனுக்கும் இங்கு தான் கல்யாணம் நடந்தது, திருமணம் நடந்ததாக சொல்லப்படுகிறது ஐதீகம்.
மங்களநாதேஸ்வரர் கோயில் முன்புறம். அந்த கோயில் முன்புறம் வந்து மங்களாம்பிகை. நாங்கள் இப்போ வந்து கோயில் உள்ளே போகிறதுக்கு ரெடியாக போயிட்டுருக்கோம் உள்ளே. இது முன்புற தோற்றம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. என்னுடைய நெடுநாளைய கனவுங்க இந்த கோயில். ஐயனை பார்க்கணும் பார்க்கணும் நெடுநாளைய கனவு. இந்த ஆசை இப்போ தான் நிறைவேறிச்சு.
கோயிலில் வந்து வேலைப்பாடு நடக்கு.
நாங்கள் எங்கள் குடும்ப நண்பர்களோட இந்த கோயிலுக்கு நாங்கள் அனைவரும் வந்திருக்கோம். வர்ற ஏப்ரல் நாலாம் தேதி அஷ்டமகா கும்பாபிஷேகம் இங்கே நடக்குதுங்க. அதுக்கு உள்ள வேலைப்பாடுகள் எல்லாம் இங்கே ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. இது அரச மரத்து விநாயகர். அரச மரத்து விநாயகர் கும்பிட்டுட்டு நிறைய உள்ள என்ட்ரியாகி
போற்றி எம்பெருமானே.
போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
மங்களநாத சுவாமி திரு உத்திரகோசம் மங்கை அருள்மிகு மங்களநாத சுவாமி உத்திரகோசம் மங்கையில் சிவபெருமானின் பெயர் மங்களநாத சுவாமி.
உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே வந்து நிறைய முனிவர்கள், பெரியவங்க, ரிஷிமார்கள் எல்லாருமே இங்கே அவதரித்ததாக சொல்கிறாங்க. அதாவது சகசரலிங்கம் சொல்லுவாங்களா, ஆயிரம் லிங்கங்கள் சேர்ந்து ஒரு லிங்கம் சகசரலிங்கம். அந்த கோயில் இங்கே தான் இருக்குங்க.
நெடுநாளைய கனவு உத்திரகோசம் மங்கையில் சிவபெருமானை பார்க்கலாம் என்று நெடுநாளைய கனவு.
மரகத நடராஜர் கோயில் இங்கே தான் இருக்குங்க. அதாவது திருவாதிரை அன்று ரொம்ப வெகு சிறப்பாக அந்த திருவிழா நடைபெறுமா.
அந்த கனவு இப்பொழுதுதான் நிறைவேறப் போகின்றது. ஐயன் அருளால் எம்பெருமான் சிவபெருமானை இப்பொழுது நாங்கள் பார்க்க போகிறோம்.
சித்திரையும் அம்பிகைக்கு இருந்து திருவிழா நடைபெறுமாம் இங்கே.
இல்லை
என் ஆனந்தத்தை சொல்ல முடியாதுங்க. இந்த கோயில் திருத்தலத்துக்கு என் காலடி பட்டது. எனக்கு எங்கேயோ வந்த மாதிரி இருந்துச்சுங்க.
அரர மகாதேவா
அதாவது நம்ம வந்து ஒரு தேவலோகத்திற்கே வந்த மாதிரி இருந்துச்சுங்க இந்த திருக்கோவில் என் காலடி பட்டதும்.
சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவனடியார்கள் நிறைய பேர் இங்கே வந்து பா இது இதில் எல்லாருமே இருந்து தேவாரங்கள்லாம் படித்தாங்க.
மாணிக்க வாசகர்,
மாணிக்க வாசகர், இது மாணிக்க வாசகர் அருளிய பொன்னூஞ்சல் வந்து இங்கே வந்து பள்ளியறை நிகழ்ச்சிக்கு இந்த பாட பாட பாடுறதாக சொல்கிறாங்க.
திருநாவுக்கரசர்,
இந்த பதிகம் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. இது திருநாவுக்கரசர், சுந்தரர்.
அப்பர் சுந்தரர், மாணிக்க வாசகர், திரு சம்பந்தர்.
இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு உள்ள டிஜிட்டல் போர்டு தான் இதில் இருக்குங்க.
என் ஐயனே, நெடுநாளைய கனவு உன்னை நான் பார்க்க வருகிறேன் என் ஐயனே.
அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பெருவிழா வந்து ஏப்ரல் நாலாம் தேதி நடைபெறும்னு இதில் போட்டிருக்காங்க. ஐயன் அருள் கிடைச்சது பெரும்பாக்கியங்க. இந்த கோவில் காலடிப்பட்டது எனக்கு ரொம்ப பெரும்பாக்கியம்.
அரகர மகாதேவா.
இந்த வீடியோ நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sri Isha channel, Sri Isha vlog channel.
ஹரஹர மகாதேவா,
இங்கே வந்து மரகதலிங்கம் வந்து அஞ்சரை அடி உயரத்தில் இருக்குங்க. சந்தன காப்பு அலங்காரத்தில் தான் இருப்பார்.
மகாதேவா,
திருவாதிரை அன்னைக்கு தான் அந்த சந்தன காப்பை க கலத்தி பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்களா.
ஹரஹர மகாதேவா.
அன்னைக்கு ரொம்ப அந்த திருவிழா ரொம்ப சிறப்பாக இருக்குமா. இந்த பிரசாதம் வாங்குறதுக்காகவே ஜனங்கள் எல்லாரும் குத்து பிடிச்சி வாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். தில்லை சிதம்பரத்தில் வந்து சிதம்பர நடராஜர், இங்கே ஆதி சிதம்பர நடராஜர்னு சொல்கிறாங்க. மாணிக்க வாசகர் இங்கே தங்குறதுனால அஷ்டமா சித்தி பதவியும் எம்பெருமான் சிவபெருமான் கொடுத்துருக்காங்க மாணிக்க வாசகருக்கு வாசகருக்கு. இங்கே வந்து தலை விருட்சம் வந்து இலந்த மரம் தாங்க. இங்கே வந்து நல்ல பெரிய தெப்பக்குளம்லாம் இருக்குது.
மேலே மேலே உள்ள தூணில் வந்து அந்த மேலே இருந்து ஒரு கற்களால் ஆன சங்கிலி வடிவ வடிவமைக்கப்பட்டிருக்குங்க.
நந்தி எம்பெருமான்.
அதுலேயும் சிறப்பாக
அப்புறம் என்னென்னு சொல்ல மறந்துட்டேன், மண்டோதரி வந்து மண்டோதரிக்கும் ராவணனுக்கும் இங்கே தாங்க திருமணம் நடந்துச்சு. இந்த திருக்கோவில் வைத்து தான் அந்த காலத்தில்.
எம்பெருமானே போற்றி, ஐயா போற்றி, எம்பெருமானே போற்றி, நந்தி எம்பெருமானே ஐயனே போற்றி, அப்பனே போற்றி, எம்பெருமானே நந்தி எம்பெருமானே போற்றி.
நல்ல சிற்ப வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இங்கே வந்து இதான் இலந்த மரங்க, தலை விரிச்ச இலந்த மரம். சகசரலிங்கம், ஆயிரம் லிங்கம் சேர்ந்து ஒரு லிங்கம் சகசரலிங்கம். மரகத நடராஜர் அஞ்சரை அடி உயரம். இதுதான் சேதுராமபதி ஐயா அவர்கள் இந்த திருப்பணிக்கு இந்த கோயில் நிர்வாகத்திற்கு இது. இது வந்து கலையரங்கத்தில் இந்த சிதம்பரம் இந்த நடராஜர் கோயில் இது சிலை இருக்குது. சிற்பங்கள், வடிவங்கள், வேலைப்பாடுகள் ரொம்ப அருமையாக இருக்குது. நைட்டு வந்ததுனால பெரிய கோபுரங்கள்லாம் ஒழுங்காக எடுக்க முடியல.
நின்று வார வார வார.
ஏப்ரல் நாலாம் தேதி மகா அஷ்டமந்தன கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. பக்த ஜனங்கள், பக்த கொடிகள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து ஐயாவுடைய மங்களநாதர் ஐயாவுடைய அருளை பெற்று செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இது வந்து பள்ளியறை பூஜைக்கு நல்லா செண்டா மேளத்தோடு சண்டா மேளத்தோடு நல்லா அந்த சிறுவர்கள், நம்ம பெரியவங்க, சிவபக்தர்கள் அனைவரும் பள்ளியறை பூஜைக்கு வாசிக்கிறாங்க. இது வந்து பொன்னூஞ்சல் பதிகம் மாணிக்க வாசகர் படி வந்து படிக்கிறதாக ஐதீகம். எல்லா கோயில்லையும் எல்லா சிவாலயங்களையும் பொன்னூஞ்சல் பதிகம் படி படிக்கிறதாக ஐதீகம்.
குழந்தை இல்லாதவங்க வந்து இங்கே வந்து தொட்டில் கட்டி, அதாவது குழந்தைகள் இந்த பொன்னுஞ்சல் பதிகத்தை படிச்சுன்னா குழந்தைகள் நல்லா அறிவில்லாத குழந்தைகள் நல்லா வரும்னு சொல்கிறாங்க. திருமணம் ஆகாத பெண்களுக்கு இங்கே திருமணம் நடக்கும் இந்த ஐதீகமாக சொல்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம் அன்பு சொந்தங்களே.